ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனல்ல எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குடியாத்தம் கங்கை அம்மன் திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா கங்கை அம்மனை ரொம்ப விமர்சையா கொண்டாடுறாங்க. நம்ம இப்போ அந்த திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். பயங்கரமான கூட்டம் இருக்கு. நம்ம இப்போ கோயில்கிட்ட போய் கங்கை அம்மனை தரிசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு தொலைவில் முன்னாடியே வந்து பஸ்ஸு நிறுத்திடுறாங்க. அங்கேருந்து நம்ம நடந்து தான் போகணும். அப்படி நடக்க முடியலன்னா இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டாண்ட ஆட்டோ ஸ்டாண்டு வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாகவே அமைச்சிருக்காங்க. அதுலேயும் நம்ம போய் கோயில்கிட்ட இறங்கிக்கலாம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அன்னதானம் இந்த மாதிரின்னு சொல்லி நிறைய வந்து இங்கே போடுறாங்க.
செம ஜனம் இங்க. கோயிலுக்குள்ளதான் எப்படி போக போறோம்னு தெரியல.
கோயில் கிட்ட வந்து இங்கதான் கோயில் இல்ல, அதிகமான ஜனம். எப்படியோ நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம் சாமி பார்க்கறதுக்கு. இங்க வந்து சம ஜனம்ன்றதால இங்க வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்து கியூ லைன்ல விடுறாங்க. கியூ லைன்ல போய் தான் நம்ம அம்மனை தரிசிக்கணும். எவ்வளவு ஒரு ஆளுக்கு டிக்கெட்டுன்னு தெரியல.
பத்து ரூபாவா?
பத்து ரூபாவா? ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய் டிக்கெட் உள்ள விடுறாங்க கோயிலுக்குள்ள பாக்கிறதுக்கு, அம்மனை பாக்கிறதுக்கு.
அது வை விட்டா தானே, வெய் இல்லாத என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீயா விட்டுருக்கலாம். சம ஜனன்றதால பத்து ரூபாய் டிக்கெட் போல இருக்குது. டிக்கெட் ரெண்டு ரூபாய். ஏதா டிக்கெட் காட்டு. டிக்கெட்டு பத்து ரூபாய் டிக்கெட்டா?
நீ அப்படியே உள்ள வந்துரு.
வர வர போட்டோ இரு. வேற அவங்க கூட அதே தான் சொல்லுங்கிறாங்க சார். அந்த ஹீரோ தான் சக்திவேல். சக்திவேல் அதான் அதான் அங்க இருக்காங்க.
செம ஜனம் உள்ள அம்மனை தரிசிக்கிறதுக்கு. உள்ள போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ரொம்ப அருமையான தரிசனம். அவ்வளோ ஜனம். சக்தி வாய்ந்த அம்மன் கங்கை அம்மன். ஃபுல்லாக ஜனம் இங்கே. இந்த ஊர் மட்டும் இல்லாமல் வெளியூர்ல இருந்தெல்லாம் ஜனம் வராங்க அதிகமாக. பயங்கரமான கூட்டம். வருஷத்துக்கு ஒரு முறை ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது இங்கே இருக்கிற கங்கை அம்மன் கோவிலே. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோவில் ஃபுல்லாகவே அம்மனுடைய அவதாரமான சுதை சிற்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே கங்கை அம்மனுடைய திருவிழா சுதை சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. எப்படி கொண்டாடப்படுது அந்த காலத்துலேருந்துன்னு சொல்லி ரொம்ப அற்புதமான சுதை சிற்பம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படி ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த அம்மனை வந்து கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு காலகாலமாக அதே மாதிரியே தான் கொண்டாடப்படுது. ரொம்ப அதிகமான ஜனமாக இருக்குது.
நான் உள்ளே கேட்குறேம்மா.
காவல்துறை அறிவிப்பு இந்த சிசிடிவி கேமரால தெளிவா தெரியும். சிசிடிவி கேமரால அவங்க யாரு எந்த வசதியும் இல்லை. காவல்துறையை கண்டுபிடிச்சா கடுமையான தண்டனை தான்.
எல்லாம் அம்மனுக்கு வேண்டிக்கின்னு நிறைவேறின பிறகு இங்கே வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. நூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்றுன்னு சொல்லி வேண்டுதலுக்காக உடைக்கிற இடமே தனியாக வச்சுருக்காங்க. இங்கே தான் மூலவர் கங்கை அம்மன் மூலஸ்தானம். உள்ள அம்மன் அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்தால் நம்ம அம்மனை தரிசனம் பண்ணலாம்.
ஃபுல்லாவே கடைங்க இல்ல, ஃபுல்லா கடை.
அந்த சிவப்பு மணி பர்ஸ்ல உள்ள என்னென்ன பொருள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பெற்றுக்கொள்ளலாம்.
இல்ல இல்ல கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கும்போது அப்படி தெரியும்.
ரொம்ப அரசாங்க ஒரு கவனிங்க. அது
பொரிமா பொரி பொரிமா பொரி பொரி காராட்டு பாக்கெட் ஐம்பது ரூபா, சின்ன பாக்கெட் இருபது ரூபா.
பாத்துட்டு போறாங்க, பார்த்துட்டு போறோம்.
பெருச்சமா கால் கிலோ முப்பது, அரை கிலோ ஐம்பது. பேரிச்சம்பழம் கால் கிலோ முப்பது ரூபா, அரை கிலோ ஐம்பது ரூபா. அல்வாமா அல்வா.
கங்கையம்மன் கோவிலுக்கு எதிர்த்தாப்புலயே இங்க வந்து ஐயனார் சாமி வந்து இருக்காங்க. பெரிய குதிரை ரெண்டு பக்கம், காவல் தெய்வம் குதிரை.
எல்லாருமே வீடியோவை பார்த்துருப்பீங்க. கங்கை அம்மனுடைய தரிசனம் அற்புதமாக கிடைச்சிது நம்மளுக்கு. இங்கே வந்து குடியாத்தத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை கங்கை அம்மனை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. இந்த ஊர் மக்கள் இல்லாமல் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து கொண்டாடுறாங்க. ரெண்டு நாள் திருவிழா, நைட்டு திருவிழா, பகல் திருவிழான்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பகல் திருவிழாக்கு தான் வந்திருந்தோம், அம்மனை தரிசனம் பண்ணோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் குடியாத்தம் கங்கை அம்மன் திருவிழாவை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.